நம் பாரத நாடு. பார்புகழும் நம் நாடு பெருமை கொள்வோம், பார்த்து மகிழ்வோம் நம் நாட்டின் பெருமையை. பாரத தேசமெங்கும் வெற்றி முரசு கொட்டுவோம். ஈடு இணை சற்றும் இல்லை நம் தேசத்திற்கு. நீடுபுகழ் தரித்த நல்ல பண்பாடு மிக்க தேசம். ஈயும் மனமும் உள்ளமும் உண்டு நம் தேசத்தில். நீர்வளம் கண்ட தேசம், இயற்கை வளமும் உண்டே. என் தேசம் பரந்து விரிந்தது. வடக்கே இமயமும் எமக்கு தெற்கே குமரிக்கடலும் அரண்போல் உள்ளன. எம் தேசத்தில் பன்மொழி பேசும் மக்கள் இருந்தாலும் எம் தாய்மொழி tamil என்பதில் பெருமை கொள்வோம். கொடிகாத்த குமரன் நினைவுக்கு வருகிறான். தமிழர்களின் கொடி பட்டண பறந்திட காண்கின்றோம் tamil திருநாட்டில். கொட்டமடித்து கொண்டாடுவோம் எம் தேசம் எம்மொழி என்று. கொண்டாடும் இத்தருணத்தில் நம் tamil வளர பாடுபடுவோம். ஆடுவோமே பல்லு பாடுவோமே என்று பாடி ஆனந்த சுதந்திரம் அன்று வாங்கினோம். சுதந்திரம் வாங்கினால் மட்டும் போதுமா? அனைத்து தொழில்நுட்பங்களும் இன்னும் கூடி வர வேண்டும். அனைத்து உலகமும் வியக்க வல்லரசு தன்மை அடைய வேண்டும். அதுவே நம் முன்னாள் பாரத குடியரசுத் தலைவர் கலாமின் கனவு. அன்னார் ஆத்மா சாந்தி பெற அவர் கனவை நிறைவேற்றுவோம். அதுவே நமக்கு பெருமை, நம் தேசத்திற்கும் பெருமை என்றோ. அதே நிலைப்பாட்டில் கூறுவோம் என் தேசம் என் மொழி என்றே. வாழ்க வளமுடன். நன்றி.
சிறப்பான கவிதை தந்த ஐயா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்து க மல்லிகா அவர்களை அன்போ அன்போடு அழைக்கின்றோம். மல்லிகா போயிட்டாங்களா? ஆ இந்துமதி அவர்களை அழைக்கின்றோம். ஆ இந்துமதி இருக்காங்களா? இந்துமதி இருக்காங்களா? வராங்களா? வாங்கம்மா. ஆ இந்துமதி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஏரியூர்.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
பசியால் மெலிந்து பால் பட நேர்ந்திடினும் கட்டி இழுத்து கை கால் முறிந்து அங்கம் பிளந்து உயிர் போகும் தருவாயிலும் கூட என் உயிரினும் மேலான தமிழை மறப்பாளோ இந்த வேற தமிழச்சி. அத்துணை பேருக்கும் எனது அன்பு கனிந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு தலைப்புக்குள் நுழைகின்றேன். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். தலைப்பு என் தேசம் என் மொழி. உலக மொழிகளின் தாயாம், முச்சங்கம் வளர்த்த மொழியாம், தேனினும் இனிய மொழியாம், எம் தவட்டாத செம்மொழியாம், உயிருடன் கலந்த தாய்மொழியே, பல வரலாறு கண்டவள் நீ அல்லவோ. இலக்கணத்துக்கு ஒரு தொல்காப்பியம், ஆம், இலக்கியத்திற்கு சங்க இலக்கியம் கொண்டவள் நீ. செம்மொழி எனும் மகுடம் சூடிய தமிழே, உன் இலக்கணம் இலக்கியங்களின் பெருமை அறிந்தோர் தேனுண்ட வண்டு போல உன் மொழியின் சுவையில் மயங்கி கிடக்கின்றன. எத்தனை மொழிகள் இருந்தாலும் எத்துணையும் இல்லாமல் வீறு நடை போடும் உனை எங்கள் தாய்மொழியாக அடைந்தது எங்கள் பெருமையோ. ஆம், கவின்மிகு மலையும் நீலவண்ண கடலும் நீண்ட மணற் பரப்பும் பசுமையான நிலமும் நெடிதுயர்ந்த மரங்களும் கொட்டும் அருவிகளும் சலனமின்றி ஓடும் ஆறுகளும் அமைதியான மக்களும் நிறைந்த எமது தமிழ்நாட்டிலே செம்மொழி பேசும் போதினில் கனித்துருகி அழகான நாட்டிலே அருமையான சொற்களிலே நெக்குருகி பாடிய பாடல்கள் எத்தனை எத்தனையோ. திருவாசக தள்ளமது உருகாத மனதையும் உருக்க, தேவார சொல்லமது மனதில் நுழைந்து பரவசமூட்ட, தேவகம் கமழும் இத்திருநாட்டில் விஞ்சும் அருளுணர்வும் எஞ்சும் நெறிமுறைகளும் நெஞ்சை சொக்க வைக்க, இன்று பெருமிதம் கொண்டோம் உன்னை எனது தாய்மொழியாக கொண்டாடிட. பறவைகள் பறக்கும் சுதந்திரம் போல என் வார்த்தைகள் பறக்கின்றன உன் தமிழ் மொழியில். என் தேசம் என் பெருமை, என் மொழி என் அடையாளம், இரண்டையும் காப்பதுதான் என் கடமை. அழிவது எதுவோ அந்நிய குரல்தான். ஆம், அழியாதது என் மொழியின் ஒளி. வேரை காப்பவன் மரமாக வளரும், மொழியை காப்பவன் தேசமாக வளரும். வாழ்க என் தேசம், வளர்க என தமிழ் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்துமதி அவர்களே, உங்கள் கவிதை நதி போல் நடக்கிறது, வாழ்த்துக்கள் அம்மா. அடுத்து சரஸ்வதி அவர்களை வாருங்கள். சரஸ்வதி அவர்களை வாருங்கள். அழகாபுரத்திலிருந்து வந்திருக்கிறார்கள், விரைந்து வாருங்கள். அடுத்து சர்வேஸ் தயார், சொர்ணப்பிரியா தயாராக இருங்கள். அடுத்து
அனைவருக்கும் வணக்கம். இவ்வவையில் அமைந்திருக்கும் அனைத்து பெரியோருக்கும் சான்றோருக்கும் என் பணிவான வணக்கம். என் தேசம் என் என் தலைப்பில் பேச்சு என் முதல் முறையாக நான் பேசுகிறேன். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், நாம் ஏந்த வேண்டும் நம் கையே வெளியாட்டில். உண்ணும் உணவு உடல் மட்டும்தான் பாயும், எண்ணும் எண்ணங்கள் எங்கும் பாயும். தமிழர்கள் அனைவரையும் வாழ வைப்பார்கள், தானும் வாழுவார்கள், பிறரையும் வாழ வைப்பார்கள். தாயே போல் பிள்ளை, நூலு போல் சேலை. தாய் பதினாறு தாய் எட்டடி பாய்ந்தால் பிள்ளை பதினாறு அடி பாய்வாய். உலகம் முழுவதும் tamil, விண்ணிலும் மண்ணிலும் உலகங்களும் மேலோகம் பூலோகம் எல்லாம் tamil. அலைக்கடலில் எழும் tamil, சங்கம் முழங்க tamil வைத்த tamil வளர்த்தார்கள். பூலோகம் பூமியும் விண்ணுலகமும் விண்மீன்கள் அழகு, இயல் இசை நாடகம். தமிழர்கள் போர்க்களத்தில் தோல் தேர்ப்படையில் ஐந்து படைகள் வைத்து நம் உலகத்தையும் தமிழர்களையும் காத்தார்கள். தேர்ப்படை, காலாட்படை, யானைப்படை, குதிரைப்படை என இத்தனை படைகளிலுமே நம் தமிழர்களையும் தமிழினத்தையும் காத்து வந்தது. செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதிலே. என் தேசம் என் மொழியில் இப்பிறப்பதற்கு என்ன தவம் செய்தோமோ இந்த உலகில் தமிழாக பிறப்பதற்கு. என் உயிருக்கு மேலான உயிர் மூச்சு என் tamil. விண்ணும் மண்ணிலும் வீழ்வது வெற்றி பெறுவது அனைத்திலேயும் முதன்மையாக திகழ்வது நாம் தமிழர்கள். வாழ்வில் வெற்றி பெறுவதும் வெற்றி பெற செய்வதுமே நம் தமிழர்கள் உரிய பண்பாடு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.
வெற்றி வெற்றி என்று முழங்குங்கள் என்று அழகாக முடித்திருக்கிறார். வாழ்த்துக்கள் அம்மா. அடுத்து கோ சர்ணப்பிரியா அவர்களை அன்போடு அழைக்கிறோம், பாருங்கள். அதற்கு அடுத்து சர்வேஸ். கோ சர்ணப்பிரியா அவர்கள், பத்மாவதி மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி.
அவைதன்னில் எம் கவி மலர tamil தந்த tamil அன்னைக்கும் அவையோருக்கும் என் வணக்கங்கள். இன்று நான் கவிதொடுக்க எடுத்துக்கொண்ட தலைப்பு என் தேசம் என் மொழி. கன்னி தமிழை காத்து நிற்கும் கன்னியாகுமரி தன்னில் வள்ளுவனின் சிலை தன்னை கடலன்னை கால்வருட சிலம்பிற்கு சிலை வார்க்க வேந்தனவன் சென்றிட்ட வேங்கட மலை தன்னில் இரு மொழிகள் பிறப்பெடுக்க என் திசை கொண்ட தேசம் தன்னில் தென் திசை ஆளும் தமிழவள் தன்னை தென்னனவன் அவை காக்க அடங்கி செல்ல ஆணையிட்ட மதியார்ந்த மனிதனெல்லாம் மதிமயங்கி போனதென மது உண்ட தும்பியென.
பண்பட்ட தேசமென கவி புனைந்த கவிஞனுக்கு கண்ணில் தென்பட்ட காட்சித்தான் தமிழ் அவளோ. குமரி முனை கண்டிட்ட அகரமுனை கொண்டிட்ட செழியனவன் அவைதன்னில் செம்மாந்து நின்ற செந்தமிழ் அவள். நாலேழு தேசமும் சித்தாந்த தேசமென அயல் நாட்டான் சிந்தையிலே சித்திரமாய் சிறக்கிறதே. சிம்மத்தூண் சுமக்கும் சிங்கார நாட்டினிலே என் திசை மொழிக்கும் அன்னை மொழியென அன்னை தமிழும் மிளிர்கிறதே. விவசாய நாடெனினும் விஞ்ஞான நாடெனினும் சேர நாட்டில் பயிர் செய்து சோழ நாட்டில் சோறுடைத்து தென்னன் நாட்டில் முத்துடைத்த முத்தான தேசம் இது. குற்றால தீசனவன் குறைவில்லா சிந்தையிலே சிறந்திட்ட எம்மொழிக்கும் அன்னை மொழியென ஆட்சி செய்தவள். தென்னாட்டு கடல் தொடங்கி செங்கோட்டை நகர் கண்ட இணையில்லா எம் தேசம் பார்போற்றும் பாரதம். குமரியவள் கருவினிலே பருவமடைந்த மங்கையவள் பாரதி.